வணக்கம் டெலிவிஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதும்னு பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்த்து லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசி நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறது விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் புக்தி பழங்கள் ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்திரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் தி வீக் இருக்குது மறக்காம பாருங்கள் ாம் ராசி சொத்துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியாதிபதி ராசி அதிபதி சுக்ரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் வந்து உச்சமாக இருக்குது ஆறு எட்டு ஒரு காம்பினேஷன் வந்து வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கடன் சம்பந்தமான விஷயங்கள் சின்ன உபத்திரங்களோ ஒரு உபாதிகளோ வர்றதுக்கான ஆகலாம் ரொம்ப கவனமாக என்ன சார் உச்சம் அப்படி சொல்கிறீங்கன்னா ஒரு பரிவர்த்தனை இருக்கு பரிவர்த்தனை இருக்கும்போது அது நல்ல பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை இல்லை ஆறு எட்டுங்கிறது ஒரு எமோஷன்ஸையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரும் கடன் சம்பந்தமான விஷயம் வேலை விஷயங்களும் கொஞ்சம் கேஃபாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஒன்பதில் இருக்குது ஒன்பதுல இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சுப நிகழ்சை சார்ந்த விஷயத்துக்கு நிறைய பிரயாணமன்றமான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் தான் தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய துளாராசிகளுக்கு வந்து உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குருவும் எட்டுலேருந்து அது பரிவர்த்தனை ஆறில் இருக்கும்பொழுது வேலையில் நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்கும் அது புதிய வேலை மாறுறதுக்கு இந்த வேலையில் இந்த ஒரு வேலைக்கு போலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பட் இப்போ வந்து என்னை பொறுத்தவரை இந்த சஜஷன் வந்து இப்போ எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா வந்து அது ஆரி எட்டுடைய காம்பினேஷன் இருந்தாலே அது ராங் டிசிஷனாக தான் இருக்கும் ஸோ அதனால் வந்து வேலை மாறுறது வந்து இப்போ அட்வைசபிள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிங்க ஏன்னா சுக்கரெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதத்தில் போயிடும் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஐயோயோ என்னால் அது திருப்பி மாட்டிட்டுமேங்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி ஸோ so, நான்காம் அதிபதி மற்றும் அஞ்சில் இருக்கிறது ஸோ தந்த த இதில் வந்து என்ன இதுனா நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க ஸோ நல்ல விஷயங்களும் ஒரு புதிய வீடு பழைய வீடை விற்றுட்டு புதிய வீடு வாங்கிறது பழைய வண்டியை விற்றுட்டு புதிய வண்டி வாங்கிறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஆனால் இந்த ஒரு ஒரு மாதம் தான் ஒரு மாதத்துக்கு அப்புறம் அந்த யோகம் போயிடும் அதனால் கொஞ்சம் கேஃபாகவே இருந்துக்குங்க எது முடிக்கிறதுனாலும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக முடிக்கலாம் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பரிவர்த்தனை இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷன்ஸ்லாம் இருக்கும் கணவன் மனைவிக்கினுடைய வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வேலையிலையும் ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டங்கள் நமக்கு வந்து தகுதிக்கு மீறி பெரிய கடன்லாம் வாங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி புதன் ஸோ ஒன்பதாம் அதிபதி புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகள் ஆன்மீக சுற்றுலா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது பத்தாம் அதிபதி சந்திரன் சிறப்பான விஷயங்கள் வாரத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சூப்பராக இருக்கும் சனி நாயரில் மட்டும் சின்னதாக குடும்பத்தில் ஒரு சலசலப்புகள் வரதுக்கான ஆகணும் அந்த டைம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும் பதினொன்றாம் அதிபதியான சூரியன் பதினொன்றாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளோட வெற்றி வந்து ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ குழந்தைகள் விஷயங்கள்லாம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா ஸோ இதுவரை பார்த்து வந்து ஒரு பொது பழங்கள் இப்போ பார்க்க போது தசாபக்தி பழங்கள் தசாபக்தி பழங்கள் வந்து துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபக்தி வந்தாலும் சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி பதிவு வந்து ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ஆன்மீக சுற்றுலா எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க எங்காச்சும் வெளியூர் போகணுங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் குழந்தை இல்லாதளும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஆகும் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் அதுக்கப்புறம் துலா லக்னமாக வந்து சந்திர தேசாபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டில் இருந்து இந்த திங்கள் சவாயில் கொஞ்சம் அலச்சர்கள் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கும் வாரத்தின் இறுதியில் சனி நாயில் மட்டும் குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது துலால் லக்னமாக இருந்து செவ்வாய் புத்தி அந்தங்களில் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள் வியாபார ரீதியாகவும் நிறைய அலைச்சல்கள் இருக்கும் நிறைய பிரயாணம் மன்றமான விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும் துலால் லக்னமாக இருந்து ராகு புத்தி அந்தரங்கள் ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறதே ஆறில் இருக்காருங்க ஸோ ஆறில் இருக்கிற ராக் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும் குழந்தைகள் நிறைய பிரயாணம் மட்டும் விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்தில் போகிறதுக்கான வளர்ச்சிக்காக நிறைய ஃபாரின் போகலாம் ஃபாரின் போய் படிக்கணும் வெளிநாடு வெளி மாநிலம் போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் சுவாமீக சுற்றுலா உள்ள போகணும் அப்படிங்கிற எண்ணங்களையும் நிறைய ஏற்படுத்தும் ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான் தொழிலாளரமாக இருந்து குரு திசா புத்தி குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருந்தாலும் அது ஆறு எட்டு காம்பினேஷனில் இருக்கும்போது வேலை விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ எந்த புது டெசிஷன் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா ஒரு எமோஷனாக ஏதாச்சும் ஒரு டெசிஷன் எடுத்திங்கன்னா மாட்டிப்பிங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குதுங்க கடன் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க துலா லக்னமாக இருந்து சனி திசா பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா குருடைய சார்லமும் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வீடு சொத்துக்கு சொத்துக்கள் சார்ந்த விஷயம் வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு பட் ஆனால் இது ஒரு ஒரு மாதத்துக்கு தான் ஒரு மாதத்துக்குள்ளே வீடு முடிக்கலாம் வண்டி முடிக்கலாம்னா முடிச்சுக்கங்க ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் டென்ஷன் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க துலா லகணமாக இருந்து புதன் தேசாபுத்தனம் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து அஞ்சில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் அப்பா வந்து ஒரு ஆன்மீக பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்பு வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு பயணங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் குழந்தைகள் வந்து மேற்படிப்புக்காக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக ஏற்படுத்தும் தொலாளக்கணமாக வந்து கேது தேசாவது கேது வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து அந்த ஆன்மீக சிந்தனை மேலோங்கும் ஸோ ஏதாச்சும் வந்து கோயில் குளம் போகணும் ஏன்னா கடனை உட்காரணுங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் நல்ல ஒரு மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது கடன் வாங்குறமான மாதிரி நிறைய ஏற்படுத்தும் துலா லக்னமாகிறது சுக்ரதேசா வந்து சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆறில் உச்சமாகும்போது ஆறு எட்டு காம்பினேஷனில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் எதுவும் அதிகமான கடன் வாங்குறது இதாக பண்ணுறான் அதான் பண்ணுறான்னு சொல்லிட்டு போடுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறேன் ரொம்ப ரொம்ப நல்லது அதனால் வந்து கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்களும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ ஏன்னா வந்து இந்த க பரிவர்த்தனை ஆறு எட்டுங்கிறது வந்து கொஞ்சம் இடாவுடமான பரிவர்த்தனை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க மூணு வேலை சாப்பாடு எப்படி அவசியமோ ஒரு வேலை தூக்கம் எப்படி அவசியமோ அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள் பெரியவர் வந்து என்ன சொல்வார்னால் நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும் நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது ஏதோ வயசாகிடுச்சு ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அந்த காலகட்டத்தில் தான் வந்து எட்டை தின்னா பித்தந்தில்லின்னு சொல்லிட்டு சாமி போய் பார்க்குறோம் நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கோ அது என்ன சாமி வேணால் இருக்கட்டும் அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம் ஒரு அஞ்சு மணி காலையில் இல்லையா எனக்கு காலெல்லாம் இருந்துக்கிட்டு பழக இல்லை நைட் படுகுதே ரெண்டு என்ன நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அது என்ன டைம் ஆகுந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள் சாண்டிங்கன்றது வந்து ஓம் நமச்சுவாய் ஓம் நமச்சா அந்த ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும் இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும் அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின் ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றிடுவார் அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் எல்லாமே அடித்து தூள் கலப்பில்லங்கிறது உண்மையான விஷயம் ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ இதில் வந்து இப்போ பார்க்கப்படுறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து கேது பயிற்சிகள் வருது இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து தொடர்ந்து அதாயிடுமோ ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ராகு கேது பேச்சுகள் ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்கள் அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தசாபுக்தி காலகட்டங்களில் வந்து இப்போது ராகு தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும் ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணும்னா இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க ஸோ மீனத்திலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போகிறார் கும்பத்துக்கு போகிறார் ஸோ கும்பத்துக்கு போகும்போதே என்ன இருக்குன்னு பார்ப்போம் ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன் இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம் இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போது ஒரு நீங்கள் ஒரு உதாரணத்துவேஷ லக்னக்காரரெல்லாம் இருக்கீங்க ஸோ கும்பத்தில் ராகு போகும்போது பதினொன்றில் ராகு வந்து சிறப்பான பழங்களை கொடுப்பாங்கன்னு எல்லோரும் ஆஹா ஆகும்னு பாராட்டுவாங்க கரெக்டுங்களா ஆனால் இப்போ அதே அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குதுன்னு வச்சோமே ஒரு சூரியனுங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போது என்ன மாதிரி விஷயங்கள் எப்படினா குழந்தைகள் விஷயங்கள் அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது அந்த ஒன்றரை வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது ரெண்டு மாதம் வச்சு செஞ்சிடும் அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்குது பாருங்கள் அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துரும் அந்த பாதிப்பு வந்து அடித்ததுன்னு வீங்களா அடிச்சதுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும் அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் அது எப்படி வரும்னா நீங்கள் எப்படி இது ஓமானம் பண்ணிக்கணும்னா ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க ஓகேங்களா நீங்கள் வந்து ஒரு பைக்கு ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்திங்கன்னா லாரி வந்து சைக்கிள் அடித்ததுன்னாவும் பைக் அடிச்சுனாவும் பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும் ஓகேங்களா இது வந்து நம்ம கர்மா தான் நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மா வந்து இப்போ அடிக்கிறது தான் இது ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது அப்போது ராகு அதை அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன் இப்போ குழந்தைகள் அஞ்சாம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதியாக லாபங்களை கொடுப்பார் எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும் அதில் இந்த இதை அடித்து முதல் ஒரு மாதம் அதுக்கு அடுத்த மாதம் அடுத்த கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியாக எஃபெக்டாகும் மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆடுறதுக்கு ஒரு ஒரு மாதம் ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டை கண்டிப்பாக கொடுத்துரும் ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும் கிரகம் இல்லைன்னா அதை பற்றி கவலையே வேணாம் ஒன்றுமே அது ஜாலியாக இருந்தடலாம் யாருமே வந்து அதை பற்றி கவலையப்பட வேணாம் ஓகேங்களா இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுமே சந்திரன் இருக்குன்னா என்ன நான்காம் மதி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ தாயார் விஷயங்கள் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் வண்டி வாகனம் விமானங்கள் மூலியமாக ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து மைண்டில் வச்சோம் அதுவும் அந்த ராகு இப்போ ஒன்றோட ஒரு பத்து டிகிரியில் இருக்கணும் இல்லைங்களா ராகுவும் சந்திரனும் பத்து டிகிரியும் ஒரு எட்டு டிகிரியில் இருக்கும்போதே வந்து அது இணைவை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை ஸோ இதுக்கு இது இப்படி தான் கேதுக்கும் கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வராது சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குன்னு வச்சுமே கேது சூரியன் ரெண்டுமே இணைதுன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தை வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுறாங்க அது ஒரு மூணு மாதம் தான் என்ன ஒன்றரை வருஷம்லாம் இருக்காது நல்லா பிரச்சனை மூணு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருப்பேன் அதுக்கப்புறம் சரியாகிடும் ஸோ அதனால் வந்து இப்படித்தான் ராகு கேது பேச்சு ங்கிறது நடக்குமே ஒழிய அங்க கிரகங்கள் இல்லாத எனக்கு அங்க கிரகமே இல்லைங்க கும்பத்துல கிரகம் இல்லங்க சிமெண்ட்ல கிரகம் இல்லைன்னா ராவது ஏது பெரிய ப்ராப்ளம் இல்லை அதே நேரத்தில் வந்து ஒரு எட்டில போதுமே சுச்சு மகர லக்னக்காரர்கள் காரணகரன்னு இருக்காங்க ஸோ மகலகணக்காரர்கள் வந்து எட்டிலுக்கு கேது போகுதுன்னா கிரகம் இல்லைன்னா சின்ன பாதிப்பு இருக்கும் அந்த தசாப்தியாந்திரங்களை ஒரு சின்ன பாதிப்பில் ஒரு மன உளைச்சல் இருக்கும் கிரகங்கள் வந்து மாட்டிச்சிங்க அப்போது வச்சு செஞ்சுருங்க தான் உண்மையான விஷயம் நான் சொன்ன மாதிரி தான் நின்றுட்டு இருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் வரும் இப்போ சூரியன்ருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது டமாக அடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும் சில நேரங்கள் வந்து ராகு மேலே சொல்லலாம் அது வேறு சப்ஜெக்ட்டு அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் பட் இது தான் ராகு கேது பேச்சை வழியாக உங்களுக்கு கிரகங்கள் இல்லைன்னா ராகு கேது பயிற்சியில் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் ஏற்படுத்தாது ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலான்றதுதான் உண்மையான விஷயம் சொல்லிட்டு இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க இந்த புத்து கோயில் இருக்குது இல்லையா புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்ற வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள் அன்னதானம் பண்ணுறது சிறப்பான இந்த மூணு பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கிங்க உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா என்னைக்கு பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்குறதை விட ஏதா கஷ்டப்படுறனுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க அவங்க குடும்பத்தோடு சாப்பிடுவான்ல நீ உட்காந்து கிட்டத்தட தோண்டே வச்சுக்கிட்டு உட்காந்து உக்காந்து கொடுத்துட்டுருக்கறதெல்லாம் வந்து வேலைக்காகாது ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க ஸோ அது ரொம்ப சிறப்பு ஓகேங்களா ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் அதார இரணி பிரார்த்தனை சிறப்பான பார்த்துக்கணும் கண்டிப்பாக இருக்கணும்